Hi friends, RD Sai miracle channel. உங்களுக்கு போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்றதை நாங்கள் கண்டிப்பாக சொல்கிறோம். எப்படின்னு நான் பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் செய்வீங்க, அது தோல்வியில் அடைஞ்சிரும். கேள்வியாக இருக்குல்ல, அந்த கேள்விக்கான பதில் எல்லாம் இந்த ஆர்டி சாய் மிராக்கல் சேனல்ல இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மிராக்கல் ஸ்டோரியை நீங்கள் பார்க்கறதுனால, பாபா பண்ண மிராக்கல் ஸ்டோரியை நீங்கள் பார்க்கும்போது உங்கள் வாழ்க்கையிலும் மிராக்கல் நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சில பேசிக்காக சில விஷயங்கள் பண்ணணும்னு நினைப்பீங்க, ஆனால் உங்களால் பண்ண முடியாமல் இருக்கும். ஸோ நீங்கள் வீடியோ கண்டினியூஸாக பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் லைஃபே அந்த விஷயம் நீங்களே பண்ண ஆரம்பிப்பீங்க. ஜஸ்ட் உங்களுக்கு எப்போல்லாம் வேலை செய்யும் போது போர் அடிக்குதோ அப்போ ஜாலியாக கேளுங்க, உங்கள் லைஃப் கண்டிப்பாக 100% மாறும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சாய் சத்சரிதம் அத்தியாயம் 41 பார்ட் 3. அதாவது நம்ம இன்னைக்கு என்ன தலைப்பு பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாபாவுடைய பக்தருக்கு பாபா பகவத்கீதையை படிக்கிறதுக்கான எப்படி அனுமதி கொடுத்தாரு, அந்த 41 கண்டினியூஷன் தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். Thank you.
அதாவது பார்த்தீங்கன்னா பாபா வந்து போன அத்தியாயத்தோட தொடர்ச்சி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது தேவ் வந்து பாபா வந்து 25 ரூபாய் தட்சணையா கேட்டிருந்தார், மறுபடியும் கேட்டிருந்தாரு. அதை கொடுத்து வாங்கிட்டு கந்தல் துணியை காணான்னு பாபா கேட்ட போது நீ தான் திருடி இருப்பேன்னு தேவை பார்த்து பாபா சொன்னார். உடனே தேவ் பயப்படுற, என்னடா இது நம்மளுக்கு தெரியாது பாபா, எனக்கு எதுவும் தெரியாது. உடனே பாபா சொல்றாரு, நீ தானே இங்க இருந்த, உனக்கு தான் இது தெரிஞ்சிருக்கும், சொல்லு எங்க வச்சிருக்க தேடு அப்படின்றார். தேடியும் எங்க தேடியும் கிடைக்கல. தேவ் கஷ்டப்பட்டு தேடினார், கிடைக்கவே இல்லை. உடனே பாபா என்ன பண்றார், கடும் கோபம் அடைந்துடுறாரு. உடனே கோபமாயி என்ன சொல்லிடுறாருன்னா, போ வாதாக்கு போ அப்படின்றாரு. ஆனா அவருக்கு ஒரு பயமா வேற இருக்கு தேவுக்கு, என்னடா இது நம்மளை அடிச்சிட்டு கூட போயிடுவாரோ பாபா அப்படின்ற ஒரு கோபத்தை அவர் பாக்குறாரு. உடனே வாதாக்கு போயிடுறாரு. உடனே பாபா என்ன இதை நடந்தது எல்லாத்தையும் தேவ் வந்து அவரோட ஃப்ரெண்டான ஜோக்கு கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா உடனே வந்து பாபா அழைப்பு கொடுக்குறாரு, எல்லாரும் வாங்க, தேவும் சேர்த்து பாபா அழைக்கிறார். அப்ப தேவ் நினைக்கிறார் மனசுல, ஐயோ நம்ம திருடணும்னு, நம்ம திருடவே இல்லையே, ஆனா திருடணும்னு பாபா சொன்னாரே, இதை வெளியில சொன்னா அசிங்கமாச்சுன்னு அவரு மனசுல நினைக்கிறார். உடனே வந்து இல்ல பாபா நீ 12 ரூபாய் தட்சணை கொடுன்ட்டு மறுபடியும் வாங்கிடுறார். அப்ப வந்து தேவை பார்த்து பாபா சொல்றாரு, இனிமே நீ வந்து உன்னோட ஞானத்தை, அதாவது பகவத்கீதை அந்த புக்கை நீ இனிமே வந்து தினமும் நீ போயிட்டு தினமும் நீ வந்து பகவத்கீதை படிக்கணும். நீ ஒழுங்கா உக்காந்து அதை படிக்கிறது மட்டும் இல்லாம எல்லாருக்கும் அன்போட சந்தோஷமா அதை நீ சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து தேவுக்கு உடனே பாத்தீங்கன்னா பாபா என்ன சொல்றாருன்னா, எல்லாரையும் அழைப்பு கொடுத்த மாதிரி வந்துட்டாங்க. எல்லாரும் வந்தோடனே தேவு பார்த்து பாபா சொல்றாரு, நீ இனிமே டெய்லியும் போய் உன்னுடைய அறிவு வளர்த்துக்காக நீ பகவத்கீதை படி, அதுவும் படிக்கிறது மட்டும் இல்லாம அன்பா சந்தோஷமா எல்லாருக்கும் அதை நீ சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. தேவ பார்த்த உடனே தேவ் நினைக்கிறாரு, என்னடா இது காலையில அப்படி சொன்னாரு, இன்னைக்கு இப்படி சொல்றாரு, நம்மளோட ஆசையை புரிஞ்சுட்டு அவர் அப்படி சொல்றாரு சொல்லிட்டு அப்படியே பாபா காலில் அவர் சாஷ்டாங்கமா விழுந்து ஆசீர்வதிக்கணும், நீங்க எனக்கு நல்லபடியா புரியணும், நல்லபடியா எனக்கு அது நீங்க சொன்ன மாதிரி நான் செய்யறதுக்கு நீங்க தான் என் கூட துணையா இருக்கணும் மனசார அவர் நினைச்சு ஆசீர்வாதம் வாங்குறாரு. அப்ப என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அப்புறமேட்டு தான் வர்றாரு. வந்ததுக்கு அப்புறம் தான் வாதாக்கு வந்ததுக்கு அப்புறம் யோசிக்கிறார், ஓ பாபா வந்து அந்த என்னன்னா எதுக்காக இவர் இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உனக்கு ஒரு விஷயம் வேணும்னா நீ என்கிட்ட கேட்க வேண்டியதானே, நீ ஏன் என்னை பத்தி தெரிஞ்சுக்கணும், நீ என்கிட்டே கேட்டிருந்தா நான் சொல்லியிருப்பேன்ல. அந்த அந்த ஒரு கோவத்தினால்தான் பாபா இப்படி ஒரு சின்ன ஒரு விளையாட்டை பண்ணாரு. ஸோ அதனால உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நீங்களே போய் பாபா கிட்ட டைரக்டா கேளுங்க. எதுவா இருந்தாலும் பாபாவே செய்வார். யாருக்கிட்டயோ கேட்கணுன்றது அவசியமே இல்லைன்றது தான் பாபா இந்த அத்தியாயத்துல சொல்றாரு. அதுக்கப்புறமேட்டா இல்லாம 1914ஆம் ஆண்டு வந்து ஏப்ரல் மாசம் 2ஆம் தேதி பாத்தீங்கன்னாக்கா, இது மட்டும் முடியல. அப்ப கனவுல வராரு பாபா, அவருக்கு காட்சி கொடுக்குறாரு தேவுக்கு. எப்படி தேவ் போயிட்டு இருக்கு, எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கா? நல்லபடியா போயிட்டு இருக்கு பாபா. எல்லாம் புரியுதா உனக்கு படிச்சதெல்லாம்? இல்ல பாபா, உங்களோட அருள் இருந்தாதான் எனக்கு புரியும்னு ஒரு தன்னடக்கமா சொல்லும் போது உடனே பாபா சொல்றாரு, நல்லா அந்த என்னோட சன்னதியில உட்காந்து நீ படி, உனக்கு எல்லாம் புரியும், எல்லாமே தெரிய வரும் அப்படின்னு சொல்லிடுறாரு. சொல்லி அவர் மறைஞ்சிடறார். பாபா விடையை கொடுத்துடுறாரு. அப்ப அதுக்கப்புறம் தேவ் வந்து கண் விழித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு நிலைப்படுத்தி படிக்கிறாரு. பாபா என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் புரியல, ஏதாவது தெரியலன்னா என் முன்னாடி வந்து படி, என்னோட புக்காவா இருந்தாலும் எதா இருந்தாலும், அப்போ உனக்கு அது ஆட்டோமேட்டிக்கா புரிஞ்சிடும் அப்படின்னு பாபா அழகா அவர் சொல்லியிருக்காரு. அது இல்லாம ஹேமந்த் வந்து என்ன சொல்றாரு, இந்த கனவு வந்து நம்மளுக்கான மக்கள் எப்படி வேணா அந்த கனவை நினைச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த கனவை வந்து எல்லார்கிட்டையும் விட்டுட்டு போறாங்க. பாபா அவங்கவுங்க கனவுல வந்த மாதிரியே நினைச்சு இந்த அத்தியாயத்தை இதோட முடிக்கப்படும். அதாவது இந்த அத்தியாயத்தை முடிக்கிறது மட்டும் இல்லாம அடுத்த அத்தியாயத்துல முக்கியமான அத்தியாயத்தை பாபாவுடைய மகா சமாதி எப்படி எய்தினார் அப்படின்றது 42வது அத்தியாயத்தை தான் நம்ம அடுத்த பார்க்க போறோம். நீங்க வெயிட் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இது. எல்லாருக்கும் ஒரு மனசை டச் பண்ற விஷயம். எல்லாருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம்.